தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். நாதத்தில் இருப்பான் நாமத்தில் இருப்பான் நம்பின பேர்க்கு நாராயணன். நாதத்தில் இருப்பான் நாமத்தில் இருப்பான் நம்பின பேர்க்கு நாராயணன். வேதத்தில் இருப்பான் வினைகளை தீர்ப்பான் வேலவன் மாமன் நாராயணன். வேதத்தில் இருப்பான் வினைகளை தீர்ப்பான் வேலவன் மாமன் நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். ஊனிலும் இருப்பான் உணர்விலும் இருப்பான் உண்மையின் ஜோதி நாராயணன். ஊனிலும் இருப்பான் உணர்விலும் இருப்பான் உண்மையின் ஜோதி நாராயணன். விண்ணிலும் இருப்பான் மண்ணிலும் இருப்பான் விண்ணவர் ஜோதி நாராயணன். விண்ணிலும் இருப்பான் மண்ணிலும் இருப்பான் விண்ணவர் ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். நீரிலும் இருப்பான் நெருப்பிலும் இருப்பான் நீலவண்ணன் கண்ணன் நாராயணன். நீரிலும் இருப்பான் நெருப்பிலும் இருப்பான் நீலவண்ண கண்ணன் நாராயணன். நினைவிலும் இருப்பான் கனவிலும் இருப்பான் நெஞ்சத்தில் இருப்பான் நாராயணன். நினைவிலும் இருப்பான் கனவிலும் இருப்பான் நெஞ்சத்தில் இருப்பான் நாராயணன்.
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். ஆனந்த ஜோதி நாராயணன். ஆனந்த ஜோதி நாராயணன்.